Good morning yummy home. இன்றைக்கி கத்திரிக்காய் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஒரு கத்திரிக்காய் செடி ஒன்று வச்சுருக்கேன். என்னடா உயரமாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. கீழெல்லாம் வச்சா வெயிலே வராதுங்க, சுற்றி அப்பார்ட்மெண்ட்டு. அதனால் காம்பவுண்ட் செவர் மேலே வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தாங்க காய்ச்சிருக்கு பாருங்கள். ஒன்று பெருசாயிட்டு ஒன்று வந்து அங்கே மேலே குட்டியாக ஒன்று இருக்குது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அது வந்து பூச்சியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது பெருக்காமல் அப்படியே இருக்குது. ஆக்சுவலாக கத்திரிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது தெரியுமா? அது அது வந்து இந்த ஆஸ்துமா பிரச்சனை, நம்மளுக்கு சளி பிடிச்சிருக்குது, இந்த தொண்டையில் ஏதாவது பிரச்சனை, அதுக்கப்புறம் நமக்கு அந்த மோஷன் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து நமக்கு வந்து இது ஆகும், சரியாகும். அது இல்லாமல் ஃபோட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து அதில் நிறைய இருக்குது. அதனால் நமக்கு வந்து மெமரி பவர் வந்து ஜாஸ்தி. அது போக ஆன்டி ஆக்சிடென்ட் பவரும் அதில் இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் வந்து நல்லா குறைக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கத்திரிக்காய் சாப்பிட்டா நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். பாருங்களேன், அந்த குட்டி கத்திரிக்காயுமே பிடுங்கிட்டேன். அதில் பாருங்கள் எவ்வளோ ஒரு பூச்சியாக இருக்குன்னு. இனிமேல் வந்து அது பெருசாக வளராது. அதனால் வந்து இப்போவே பறிச்சிட்டேன். எங்கள் விட்டதே ரெண்டு, அதுலேயும் ஒன்று வந்து பூச்சி. மனசுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லை, அது இயற்கை, அதை ஒன்றும் செய்ய முடியாது. Okay, bye, tata.